இதோட நோக்கமே வந்து முட்டை பர்பஸுக்காண்டி தான். வருஷத்துக்கு ஒரு இரநூத்தி இருபது முட்டையிலேருந்து ஒரு இரநூத்தி நாற்பது முட்டை வந்து பண்ணை மெத்தேடில் பண்ணுறவங்களுக்கு கிடைக்கும். இப்போ நாமளே ஒரு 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 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ஒரு ஆயிரம் கோழி பத்தாயிரம் கோழி இறக்கிற முடியும் நம்மளால். அது நம்ம பராமரிக்க முடியுமா? நீங்கள் எங்ககிட்ட ஒரு முந்நூறு கோழி நானூறு கோழி வாங்கினீங்கன்னா ஃப்ரீயாக ட்ரான்ஸ்ஃபர் எப்படி பண்ண முடியும்னு கேட்குறேன். இன்றைக்கி ஒரு டீசல் வந்து நீங்கள் கணக்கு நீங்கள் கால்குலேஷன் பண்ணீங்கன்னா இன்றைக்கி தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்துருச்சு ஒரு லிட்ரு. நீங்கள் டைரெக்டாக கஸ்டமருக்கு சேல்ஸ் பண்ணணும், இல்லை கறிக்கடைக்கு சேல்ஸ் பண்ணணும். இப்படி சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு தான் நல்ல ப்ராஃபிட் நிற்குங்க. வணக்கம்ண்ணா. நம்ம ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கே நாட்டுக்கோழி ஃபார்முங்க. இது இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா Dharmapuri டிஸ்ட்ரிக்ட் நெக்குந்தின்ற வில்லேஜில் இருக்குங்க. இப்போ நம்ம பண்ணையில் வந்து நம்ம பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா சோனாலி பண்ணிகிட்டு இருக்கோம். இது போக வான்கோழி, கினிக்கோழி, வாத்து, அசில் கிராஸு, கிரிராஜா, கிராமப்பிரியா, ராஜா, ராஜா டூ, இது மாதிரி எல்லா வெரைட்டி ஃபேன்சியும் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்படி எல்லா வெரைட்டியான கோழிகளும் நம்ம ஹோல்சேல் ரேட்டில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணே.
ஓகேண்ணா, நீங்கள் நிறைய வெரைட்டி சொன்னீங்க, அதில் அதில் எந்த கோழியை பற்றி இப்போ பார்க்கலாம்?
ஆமாங்கண்ணே. ஆனால் இப்போ நம்மக்கிட்ட பேரண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சோனாலி பேரண்ட் பண்ணிகிட்டு இருக்கணும். இது போக கருங்கோழி பேரண்ட் பண்ணிகிட்டு இருக்கணும். இது போக வந்து பார்த்தீங்கன்னா வான்கோழி இருக்குங்க, வாத்து இருக்குங்க. இதோட நாலு பேரண்ட்டும் நம்ம ஓன் பேரண்ட்டாக பண்ணுறோம். மீதி எல்லா சிக்கும் வந்து நம்ம ஒன் டே சிக்காக வெளியில் வாங்கி one month forty five days two month வரைக்கும் ப்ரொடக்ஷன் பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்ண்ணே.
ஓகேண்ணா, இப்போ நம்ம எந்த கோழியை பற்றி நான் பார்க்கலாம்? சோனாலி பற்றி.
இப்போ நான் இப்போ பார்க்குறது வந்து சோனாலி தான் நம்ம பார்க்குறோம்ண்ணே.
சோனாலி தான்.
இப்போ சோனாலின்றது ஒரு கலப்பின பிரீடு தானே. இது வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழியோ அது மாதிரி எதுவுமே கிடையாது. இது ஒரு க கலப்பின பிரீடு. இது பங்களாதேஷும் பங்களாதேஷோட நாட்டுக்கோழியும் அமெரிக்கா பயாமிக் கோழியும் ரெண்டும் க கலப்பினம் செய்யப்பட்ட பிரீடு தான் சோனாலி. சோனாலிலே நிறைய வெரைட்டி இருக்குண்ணே. பியூர் சோனாலி சொல்கிறாங்க, சோனாலி ப்ரீமியம் சொல்லுவாங்க, சோனாலின்னு சொல்லுவாங்க, இது மாதிரி நிறைய சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. சோனாலினா ஒரே வெரைட்டி மட்டும்தான் இருக்குது. இந்த பயோமிக்கு கோழியும் பங்களாதேஷோட கலப்பின கோழியும் இருக்கிறது மட்டும்தான். அது நேம் தான் சோனாலின்னு பீரியடு. இதில் கலர் வேணுன்னா நிறைய ஃபில்டர் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் கலரு அண்டு அந்த ஒயிட் அண்ட் பிளாக் இருக்கிற மிக்சடு இந்த பயோமிக் கோழி இதெல்லாம் வந்து உங்களுக்கு மூ கறிக்கு வந்து மூவ்மெண்ட் பெருசாக கிடையாதுன்ற பட்சத்தில் சிங்கிள் கலரு, அதாவது நம்ம ப்ரௌன் கலரு, நம்ம சிறுவடையில் என்னென்ன கலர் வருதோ அந்த கலர் மட்டுமே தனியாக எடுத்து பண்ணுற இதுவும் பண்ணிகிட்டு இருக்குங்கண்ணே. ஸோ இப்போ நீங்கள் சோனாலி பார்த்தீங்கன்னா சோனாலி ஏன் பண்ணுறோன்னா முட்டைக்காண்டி பர்பஸ் தான். மொத மொதல் நம்ம பண்ணுற இதோட நோக்கமே வந்து முட்டை பர்பஸுக்காண்டி தான். வருஷத்துக்கு ஒரு இரநூத்தி இருபது முட்டையிலேருந்து ஒரு இரநூத்தி நாற்பது முட்டை வந்து பண்ணை மெத்தேடில் பண்ணுறவங்களுக்கு கிடைக்கும். இதே வெளிமேய்ச்சலில் பண்ணுறவங்களுக்கு வெளியில் விட்டு நாங்கள் தோட்டத்தில் விட்டு தான் வளர்ப்போம், எங்களுக்கு என்ன பர்சன்டேஜ் கிடைக்குன்னு பார்த்தா ஒரு இரநூறு வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க.
இது நம்ம எப்படி வளர்க்குறது, வளர்க்க முடியும், இது எந்த மாதிரியான குஞ்சுகள் எடுத்து வளர்த்தா நல்லாயிருக்கும், அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்.
ஆனால் இப்போ நீங்கள் ஒரு கோழி வந்து ஒரு முட்டைக்கோ இல்லை இதை இதை கறிக்கும் பயன்படுத்தலாம், கறிக்கு பயன்படுத்த முடியாதுன்னு சொன்னால் இதோட நாள் அளவு அதிகமாகும். இப்போ நம்ம அசில் கிராஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மூணு மாதத்தில் வளர்த்து எடுப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை மாதம் வரைக்கும் வளர்க்குற மாதிரி ஆகும் கறிக்கு. ஆனால் அது மூணு மாதத்தில் சாப்பிட்ற தீனி தான் இது கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு மாதத்தில் சாப்பிடுங்க தீனின்னு கணக்கு பண்ணுவோம். கிட்டத்தட்ட பெரிய டிஃப்ரெண்ட் ஒன்றும் இருக்காதுங்க. ஆனால் இது கறிக்கு வந்து நாலரை மாதம் ஆகும். இதோட மேக்ஸிமம் வெயிட் பார்த்தீங்கன்னா சேவலோட வெயிட் வந்து ஒன்று எட்நூறுலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் தொடுங்க. அதே மாதிரி பொட்டைக்கோழியோட மேக்ஸிமம் வெயிட் பார்த்தீங்கன்னா ஒன்று முந்நூறுலேருந்து ஒன்றரை கிலோ வரைக்கும் தொடுங்க. இதுதான் மேக்ஸிமம் வெயிட். மேக்ஸிமம் வெயிட்டுன்னு நான் சொல்கிறது வந்து சிக்ஸ் மந்த் எபோ. இதே வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்து தான் நாங்கள் வளர்த்து கறிக்கே கொடுக்க போகிறோம்னா சேவல் ஒரு ஒன்றரை கிலோ வருங்க, பொட்டைக்கோழி ஒன்று நூறு ஒன்று இரநூறு வருங்க. இதுதான் வெயிட்டுங்க. ஸோ நமக்கு வந்து இதோட முட்டை வைக்கிற கால அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாலரை மாதத்துலேயே முட்டைக்கு வந்துருங்க இந்த கோழி. நீங்கள் கம்பெனி ஃபீடு மட்டும் கொடுத்து வளர்க்குறீங்க, நான் பேசிக்காக வந்து பிராய்லர் ஸ்டார்டர் கொடுத்து நான் வளர்க்குறேன் அப்படின்னு நீங்கள் இது பண்ணீங்கன்னா நூற்றி இருபது நாள்லேயே முட்டை ஸ்டார்ட் ஆயிரும். நூற்றி இருபது நாள்லேருந்து நூற்றி நாற்பது நாளைக்குள்ளே எல்லா முட்டை வர ஆரம்பிச்சிருங்க உங்களுக்கு.
நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது நாளைக்குள்ளே முட்டை வர ஸ்டார்ட் ஆகிடும்.
ஆ ஸ்டார்ட் ஆயிரும்.
ஓகேண்ணா, இந்த இப்போ சொன்னீங்க, இதுக்கு எந்த மாதிரியான சோனாலிக்குன்னு ஸ்பெஷலாக இந்த மாதிரி ஃபீட் கொடுக்கணும் அந்த மாதிரி?
இல்லை ஃபீடுன்னு பார்த்தீங்கன்னா அது மாதிரி தனிப்பட்ட முறையில் எதுவும் இதுக்குன்னு பிரத்யேகமான ஃபீடுலாம் கிடையாதுங்கண்ணா. நீங்கள் இருக்கிற ஃபீடுங்களே கொடுக்கலாம். கம்பெனி ஃபீடு இப்போ நாங்கள் மெயினாக வந்து ஃபார்மிங் மெத்தட் பண்ணுறதுனால நாங்கள் வேறு எந்த ஃபீடோ போடுறதே கிடையாது. ஒன்லி கம்பெனி ஃபீடு மட்டும்.
ஓகேண்ணா, இப்போ வந்து ஒரு ஃபார்ம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, எங்களுக்கு வந்து இந்த இந்த மாதிரியான குஞ்சுகள் எடுத்து வளர்த்தா நல்லாயிருக்கும், அது வந்து உங்கள் கிட்டே இருக்கான்னு கேட்டாங்களா, அது எந்த மாதிரியான குஞ்சுகள் நீங்கள் கொடுப்பீங்க, அவங்களுக்கு எந்த மாதிரி ரெஃபர் பண்ணுவீங்க?
ஆமாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு கஸ்டமருக்கு கால் பண்ணி கேட்குறாங்கன்னா நம்மளுடைய மோட்டிவேஷன் வந்து கோழி விற்கிறது கிடையாதுன்னு. ஃபஸ்ட்டு அவங்களுடைய இடம் அளவு எங்களுக்கு தெரியணும். என்ன இடத்துல என்ன செட்டு வச்சுருக்காங்களா, இல்லை ஓப்பன் பேஸ் போகிறாங்களா, அது மாதிரி இடம் அளவு எங்களுக்கு தெரியணும். ஒன்று இடம் அளவு தெரிஞ்சதுக்கப்புறம் எங்களுடைய கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு கோழின்ற ரேஷியோவில் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபன் ஃபார்ம் மெத்தட், அதாவது ஒரு செட்டு கொட்டைக்கு போட்டு நாங்கள் செட்டு வச்சுருக்கோம் சார். ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, அதில் எவ்வளோ கோழி வளர்க்கலான்னு பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஐநூறுலேருந்து எழுநூற்றம்பது கோழி வளர்க்கலாங்க தாராளமாக. அது வந்து ஃப்ரீ ரேஞ்சில் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் செட்டுக்குள்ளே. நீங்கள் அதுக்கு மேலே வளர்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க சார், எங்கள் செட்டில் நாங்கள் வந்து ஒரு ஆயிரம் கோழி வளர்க்கலான்னு இருக்கோம், அதுக்கு மேலே இது இருந்துச்சுன்னா நாங்கள் வெளி மேய்ச்சல் விட்டுக்குவோம், நைட்டில் மட்டும் தான் நாங்கள் செட்டில் அடைக்க போகிறோம்னா அதுக்கு நீங்கள் ஒரு ஆயிரம் கோழி கூட ரெஃபர் பண்ணலாங்க. இப்போ ஒரு கஸ்டமர் வந்து இதுக்கு முன்னாடியே நான் கோழியிலே எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, எனக்கு இப்போ தான் நான் முத முறையாக உங்ககிட்ட கோழி வாங்கி வளர்க்க போகிறேன் அப்படின்னா அவங்களுக்கு நான் மொத மொதல் சொல்கிறது என்னென்னா உங்கள் ஏரியாவில் சேல்ஸ் எப்படி இருக்கும், கோழி வந்து யார் வேணாங்க வாங்கிடலாங்க. இப்போ நாமளே ஒரு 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 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ஒரு ஆயிரம் கோழி பத்தாயிரம் கோழி இறக்கிற முடியும் நம்மளால். அது நம்ம பராமரிக்க முடியுமா, நம்மளால் அதை திருப்பி சேல்ஸ் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு இது எல்லாருக்கும் இருக்கணுங்க. அதே மாதிரி வியாபாரிங்களை நம்பி நான் வந்து மற்றவங்களை நம்பி நான் அவங்க எடுத்துக்குவாங்க எங்கிட்ட, அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுத்துக்கணும் எங்கிட்ட கேரண்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்பி வராதிங்கன்னு நான் சொல்லுவேன். யாருமே வந்து இங்கே பைபேக்கோ இதுவோ இப்போ மோஸ்ட்லி பண்ணுறது கிடையாது. சில பேர் மட்டும்தான் அது மாதிரி வந்து பைபேக் பண்ணிக்கிறாங்க. அதுவும் அந்த பைபேக் பண்ணும்போது என்னன்னா ரேட் அடிமட்டமாக எடுப்பாங்க உங்களுக்கு. அப்போ நீங்கள் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ப்ராஃபிட் இருக்காதுங்க. நீங்கள் டைரெக்டாக கஸ்டமருக்கு சேல்ஸ் பண்ணணும், இல்லை கறிக்கடைக்கு சேல்ஸ் பண்ணணும். இப்படி சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு தான் நல்ல ப்ராஃபிட் நிற்கிங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த சேல்ஸ் எல்லாம் வந்து தெரியும், நான் இதெல்லாம் பண்ணிக்குவேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தைரியமாக ஒரு ஆயிரம் கோழினாலும் வாங்குங்க, ஐநூறு கோழி வாங்குங்க. இல்லை எனக்கு இதை பற்றிலாம் எதுவும் தெரியாதுங்க, நான் புதுசாக தான் பண்ண போகிறேன், நான் எப்படி பண்ணட்டுன்னா சாம்பிள் ஒரு ஒரு நூறே நூறு குஞ்சு வாங்குங்க. நூறு குஞ்சு வாங்கி ஃபஸ்ட்டு ஒரு மூணு மாதம் ஸ்ட்ரகிளாக இருக்கும், அதை வளங்க. அதை வளர்த்து அதுக்கப்புறம் அதை விற்று பாருங்கள், அதில் உங்களுக்கு என்ன ப்ராஃபிட் கிடைக்குது, இதில் நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க, இந்த செலவெல்லாம் போக உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் போட்டீங்க, அதுக்கான சம்பளம், கூலிக்கு மரியாதை, அந்த இது எல்லாமே அதில் காஸ்ட் கிடைக்குதான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். அப்படி கிடைச்சிச்சன்னா அடுத்து நீங்கள் கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணுங்க. கிராஜுவலாக அடுத்து நூறு வாங்கின இடத்துல இரநூறுவா வாங்குங்க, இரநூறு முந்நூறு ஆக்குங்க. இப்படி போகும்போது தான் உங்களோட பிஸ்னஸ் ஸ்கேல் வந்து நல்லா இருக்கும். நீங்கள் நல்லாவும் இதில் ப்ராஃபிட் சம்பாதிக்க முடியும். அதுக்கப்புறம் அந்த நூறு கோழி விற்கும் போதே உங்களுக்கு நல்ல ஒரு நேம் கிடைச்சிரும். நல்லா தரமாக கோழி வளர்த்து கொடுத்தீங்கன்னா அதை பார்த்துட்டு நிறைய பேர் கறிக்கடைக்காரங்களே வந்து உங்ககிட்டயே அப்ரோச் பண்ணுவாங்க. இல்லை பக்கங்கிறவங்க ஃபங்க்ஷன் ஆர்டர் கேட்பாங்க. அது மாதிரி நீங்கள் கொடுத்து உங்களுடைய நேம் அப்படியே நீங்கள் கிரியேட் பண்ணி நல்லா பெரிய லெவலில் நீங்கள் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை எனக்கு ஆல்ரெடி நான் பெரிய லெவலில் தான் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் தைரியமாக எடுத்து வாங்கி பண்ணிகிட்டே இருக்கலாங்க. எவ்வளோ வேணால் நாங்கள் சப்ளை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். நம்மக்கிட்ட குவாலிட்டியாக இருக்கும்.
குவாலிட்டி. ஓகேண்ணா, இப்போ வந்து யாருன்னே தெரியல ஒருத்தர் வந்து உங்களுக்கு உங்களோட ஆன்லைன்லேயோ இல்லை யூடியூப்லேயோ வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் குவாலிட்டியோ இல்லை உங்ககிட்ட இருக்கிற எவ்வளோ ஸ்டாக் இருக்குன்றதை வாட்ஸ்அப் மூலியமாவோ இல்லை வீடியோ அந்த மாதிரி காட்டுவீங்களா?
ம் இல்லை ஸ்டாக்கு பற்றி ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
அந்த
நம்மக்கிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருந்துட்டு தானே இருக்கும். ஏன்னா வந்து நாம் வந்து இவங்க ஆன்லைனோட நம்ம ஃபோக்கஸ்டு வந்து வியாபாரிங்களுக்கு அதிகமாக நம்ம சப்ளை பண்ணுறோம். இந்த சந்தைங்களுக்கு, இந்த பைக்கில் வியாபாரம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நம்ம அதிகமாக சப்ளை பண்ணுறதால நம்மக்கிட்ட ஸ்டாக் எப்பயுமே இருந்துட்டு இருக்கும். சப்போஸ் அவங்க கேட்குற சைஸ் இல்லைன்னா டைம் கேட்க தான் செய்வாங்க. ஒரு இன்னும் ஒரு பத்து நாள் கழித்து எடுத்துக்காங்க, இப்போ என்கிட்ட அந்த சைஸ் இல்லை, இன்னும் ஒரு டென் டேஸ் இல்லை ஒரு ஃபைவ் டேஸ் ஆகுங்க. நாங்கள் வேக்சின் இப்போ என்னன்னா ஒரு இப்போ என்கிட்ட உதாரணத்துக்கு ஒரு இருபது நாள் குஞ்சாக இருக்கும். அவங்க ஃபோன் பண்ணி எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. நான் இருபது நாள் குஞ்சு நான் மோஸ்ட்லி சேல்ஸே பண்ணுறது கிடையாது. முப்பது நாள் ஆகணும். இரு மூணு வேக்சின் கம்ப்ளீட் பண்ண ஒன் மந்த் குஞ்சுனா நான் மூணு வேக்சின் கம்ப்ளீட் பண்ணால் தான் நான் தருவேன். அதுக்கு நடுவில் நான் தரவே மாட்டேன். ஒரு நாள் கொடுப்பேன், ஒரு நாளை நடுவில் விட்டுட்டா திருப்பி ஒரு மாதம் தான். இன் பிட்வீனில் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் பார்த்துக்கிறேன், அவங்களுடைய இது நம்பிக்கை இருந்தால் கொடுப்பேனே தவிர மற்றபடி நாமளாக விருப்பப்பட்டு பதினஞ்சு நாள் குஞ்சு கூட எடுத்துக்காங்கன்னு நம்ம கொடுக்குறதே கிடையாதுங்க.
ஓகேண்ணா, இப்போ வந்து எந்த மாதிரியான கோழிலாம் எடுத்து வளர்த்தா நமக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் நல்லா வரும்னா எந்த மாதிரி கோழி நீங்கள் ரெஃபர் பண்ணுவீங்க?
அப்படி இல்லைனா இப்போ உங்களுடைய தேவை தானே. இப்போ இப்போ நீங்கள் ஒரு முட்டைக்கு உங்கள் இப்போ நீங்கள் ஒரு சிட்டி பேஸ்டாக இருக்கிறேங்க, எனக்கு வந்து நான் முட்டை வந்து என் ஏரியாவில் நல்லா போயிட்டு இருக்குது அப்படின்னா நான் சோனாலி ரெஃபர் பண்ணுவேன். இல்லை எனக்கு வந்து கறிக்கு மட்டும் தான் ஃபோக்கஸ் இருக்குங்க, எங்களுக்கு ஓப்பன் பேஸ் ஒரு அஞ்சு ஏக்கரா பத்து ஏக்கரா நிலம் இருக்குது, அதில் ஒரு கொட்டகை இருக்குது, நாங்கள் அதில் வந்து வளர்க்க போகிறோம், எங்களுக்கு அதில் வந்து வளர்த்து நாங்கள் கறிக்கு அப்படியே ஒட்டுக்காக ஏற்ற போகிறோம் அப்படின்னா நம்ம அசில் கிராஸு சஜஷன் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா நம்ம பெருவடை அது மாதிரி ஐட்டத்துக்கும் நீங்கள் கறிக்கு போகலாங்க.
உங்ககிட்ட எந்த ரேஞ்சில் ஆர்டர் பண்ணால் உங்களால் வந்து அரேஞ்ச் பண்ணி தர முடியும்?
இல்லை எ எங்ககிட்ட மினிமம் ஆர்டரே வந்து ஐம்பது பீஸுண்ணே. ஒரு நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஏரியாவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து பஸ் வசதி அண்டு ட்ரெயின் வசதி இருந்தால் உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். மினிமம் ஆர்டரும் ஐம்பது எடுக்கணுங்க. அதாவது ஒரு மாதம் குஞ்சாக இருந்தாலும் சரி, ஒன்றரை மாதம் குஞ்சாக இருந்தாலும் சரி, ரெண்டு மாதம் குஞ்சாக இருந்தாலும் சரி, மினிமம் ஆர்டர் ஐம்பது எடுக்கணும். இதே உங்களுக்கு ஒரு நாள் குஞ்சு தேவைப்படுது, எங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க, நாங்கள் ஒரு நாள் கோழி குஞ்சு எடுத்து வளர்த்துக்கு தெரியும், எங்களுக்கு ஒரு நாள் கோழி குஞ்சு வேணும்னா மினிமம் ஆர்டர் நூறு எடுக்கணுங்க. ஒரு நாள் கோழி குஞ்சு மினிமம் புக்கிங் பண்ணி அஞ்சு நாளில் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி தருவாங்க. அதே மாதிரி ஒரு நாள் இது ஒரு மாதம் குஞ்சு நீங்கள் வேணும், ஒன்றரை மாதம் குஞ்சு வேணும்னா அது புக்கிங் பண்ணதுலேருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு டு மூணு நாளில் பண்ணி கொடுத்துருவோங்க.
ரெண்டு டூ மந்த் உடனே ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் வந்து உங்களால் அரேஞ்ச் பண்ண.
ஆமாம், இதுக்கு நாங்கள் பேசலாம். பாக்ஸ் அட்டை பாக்ஸ் வச்சுருக்கோம். அந்த பாக்ஸு உங்களுக்கு பக்கா சேஃப்டி சேஃப்டியாக தான் வரும். சப்போஸ் நாங்கள் அனுப்புகிற குஞ்சில் எந்த டேமேஜ் இருந்தாலும் அதுக்கான பொறுப்பு எங்களுடையது தாங்க. டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டு மட்டும் கஸ்டமருடையது.
ஓகேங்கண்ணா, இப்போ வந்து எப்படி வளர்க்கலாம், எந்த மாதிரி ஃபார்மிங் பண்ணலாம் எல்லாமே சொன்னீங்க.
ம்
இப்போ உங்ககிட்ட இருக்கிறதுல வந்து எந்த மாதிரியான கோழிகள் இருக்குது, எத்தனை வயசு கோழிகள்லாம் உங்ககிட்ட இருக்குது, நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்ருக்கீங்க, முட்டைலாம் எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆனால் இன்றைக்கி டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சோனாலி வந்து ஒன் டே இதாவது ஒரு இப்போ பொறிச்சி ஒரு வாரம் ஆன குஞ்சு மட்டுமே கிட்டத்தட்ட வந்து ஆறாயிரம் குஞ்சு இருக்குங்க. அது போக ஒரு பதினஞ்சு நாள் சோனாலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறு இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மூணாயிரம் குஞ்சு இருக்குங்க. ரெண்டரை மாதம் கோழி வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு இருக்குங்க. ஸோ இப்படி ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் வந்துட்டே இருக்கும். நமக்கு சேல்ஸ் எந்த பக்கம் போயிட்டே இருக்கும், ஒரு பக்கம் நம்ம பக்கம் ப்ரொடக்ஷனும் நடந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா மந்த்லி நம்ம ஒரு பதினஞ்சாயிரம் குஞ்சு ப்ரொடக்ஷன் பண்ணுறோங்க. அதாவது எல்லா கோழியுமே சேர்த்தி, சோனாலி மட்டும் தவிர இல்லை, எல்லா கோழியுமே வான்கோழி, கினிக்கோழி, வாத்து, அசில் கிராஸ், இது மாதிரி எல்லா வகையான கோழியும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பதினஞ்சாயிரம் குஞ்சு பண்ணிகிட்டு இருக்கோம். இதே சீசனில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம்லேருந்து இருபத்தஞ்சாயிரம் குஞ்சு வரைக்கும் நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா, இப்போ சீசன் பற்றி சொன்னீங்க.
ம்
இந்த சோனாலிக்கு எந்த இப்படி அதாவது கோழிங்களுக்கு இதுதான் சீசன் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குங்களா?
ஆ அப்படி கிடையாது. சீசனுன்றது நம்ம எதை வச்சு சொல்கிறோன்னா, இப்போ ம மழை கண்டினியூவாக பெய்கிற காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோழியோட அளவு வந்து மூவ்மெண்ட் அதிகமாக இருக்காது. இப்போ வெயில் காலமும் அதிகமாக இருக்குது, அதுக்கும் பயப்படுறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் வந்து கோழி வெயிலில் வாங்கி வளர்த்தா வளர்க்க முடியாதுன்னு பயப்படுறாங்க. ஸோ அதுதான் சீசன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம், மே மாதத்துக்கு மேலே அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மூவ்மெண்ட் இருக்கும். அதே மாதிரி எங்களுக்கு சீசனுன்னு பார்த்தீங்கன்னா கேரளா வியாபாரம் நல்லா இருக்குங்க. கேரளாவில் நல்லா போயிட்டு இருக்கோம். கேரளா கேரளா முடிஞ்சது நாங்கள் ஆந்திரா பண்ணுவோம், ஆந்திரா முடிஞ்சது கோவா பண்ணுவோம். ஸோ இப்படி நாங்கள் எங்களுக்கு ஒவ்வொரு வருஷத்துக்கு நாலு சீசன் தான் எங்களுக்கு. அந்த நாலு சீசன்லேயும் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த மாதத்துலேருந்து நல்லாயிருக்கும் பிஸ்னஸ்ஸு. எல்லாருமே கோழி வாங்கி இந்த அறுவடை காலம் முடிஞ்ச உடனே எல்லாருமே கோழி வாங்கி விட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுதான் நாங்கள் சீசனுன்னு சொல்கிறோங்கண்ணா.
ஓகேண்ணா, இப்போது நீங்கள் பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க கேரளா ஆந்திரான்னு சொல்லிட்டு, நீங்கள் எந்தெந்த ஏரியாவுக்கெல்லாம் வந்து உங்களால் நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுப்பீங்க, அந்த டிரான்ஸ்போர்ட்டை பற்றி சொல்லுங்கள். அதுக்கு ஏதாச்சும் சார்ஜ் பண்ணுறீங்களா?
ஆனால் இப்போ அதுதான் சொன்னேன்லண்ணா, இப்போ உங்களுக்கு வந்து மினிமம் ஐம்பது கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே பண்ணிகிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டை தாண்டி நீங்கள் ஆந்திரா, கர்நாடகா, மா இந்தியா ஃபுல்லாக நீங்கள் கேட்குறீங்கன்னா உங்களுக்கு ட்ரெயின் வசதி கம்பல்சரி இருக்கணும். நாங்கள் ட்ரெயினில் தான் பண்ணி தருவோம். ட்ரெயின் ஆர்டர் பார்த்தீங்கன்னா மினிமம் நூறு எடுக்கணும்னு. அதே மாதிரி இல்லை எனக்கு ஒரு நீங்கள் ஒரு ஆந்திராவில் வந்து ஒரு ரெண்டாயிரம் கோழி கொடுங்க, மூணாயிரம் கோழி கொடுங்கன்னா நாங்கள் பண்ணித்தரோம். லைவ் டிரான்ஸ்போர்ட் தான். இதுக்கான வெஹிக்கிள் நம்மக்கிட்ட இருக்குங்க. டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் கம்பல்சரி வருங்க. அது போக ஃபார்மோட காஸ்ட் என்ன, கோழி எங்கள் ஃபார்மிங்கில் வந்து நீங்கள் என்ன ஸ்டேஜில் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காஸ்ட் போட்டு உங்களுக்கு அங்கேயே லைவாகவே டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு கோழி நானூறு கோழி எடுக்கிறவங்களுக்கு லைவ் டிரான்ஸ்போர்ட் தான் பண்ணுறோம். ஏன்னா டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் கம்பல்சரி பண்ணுறோம். ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதில்ல. ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க நீங்கள் எங்ககிட்ட ஒரு முந்நூறு கோழி நானூறு கோழி வாங்கினீங்கன்னா ஃப்ரீயாக ட்ரான்ஸ்ஃபர் எப்படி பண்ண முடியும்னு கேட்குறேன். இன்றைக்கி ஒரு டீசல் வந்து நீங்கள் கணக்கு நீங்கள் கால்குலேஷன் பண்ணீங்கன்னா இன்றைக்கி தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்துருச்சு ஒரு லிட்டரு. ஒரு வெஹிக்கிள் வந்து அதிகபட்சம் பன்னெண்டு கிலோமீட்டர் பதிமூணு கிலோமீட்டருக்கு மேலே லிட்டருக்கு தர்றது கிடையாது. எப்படி நீங்கள் இன்றைக்கி இங்கிருந்து தஞ்சாவூருக்கு நான் போகணுன்னா குறைஞ்சபட்சம் எனக்கு பார்த்தீங்கன்னா இல்லை இல்லைனாலும் பத்தாயிரரூபா செலவாகுதுங்கண்ணே. பத்தாயிரம் ரூபாய் நான் எப்படி ஃப்ரீயாக பண்ண முடியும்? அப்போ அந்த கோழி மேலே உங்களுக்கு அந்த பணத்தை நான் வச்சுட்டு ஃப்ரீ டெலிவரின்னு சொல்லி தான் கொடுக்க முடியும்.
ஓகே
நாம் அந்த மாதிரி ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் கிடையாது. மற்ற நான் எனக்கு டீசலுக்கு என்ன காஸ்ட் ஆகுதோ அந்த காஸ்ட்டை நான் கண்டிப்பாக டிரான்ஸ்போர்ட் அமௌண்ட் வாங்கி தான் நான் பண்ணி தருவேன்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ண சோனாலி பற்றி. உங்கள்கிட்ட ஆர்டர் எடுக்கணும்னா எந்த மாதிரி நான் எடுக்க முடியும்? உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது?
இல்லை, இப்போ நமக்கு இதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஆஃபீஸ் அட்ரஸ் இருக்குங்க. இது போக லைவாக வரவங்க வரலாம். நேரில் வரணுன்னா compulsory one day before inform பண்ணிவிட்டு வாங்க. ஏன்னா சப்போஸ் நம்ம வெளியே ஆர்டரில் எங்கேயாவது இருந்தோம்னா உங்களை நான் வர வச்சுட்டு வேஸ்ட்டாக சும்மா போக வைக்க முடியாதுங்க. வந்தீங்கன்னா ஃபார்மை விசிட் பண்ணணும். உங்களுக்கு எப்படி நோய் எதிர்ப்பு சக்தி இது வ வளர்ப்பு முறையை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இது மாதிரி நிறைய இருக்குனால ஒன் டே பிஃபோர் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு கோழி குஞ்சு வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலும் ரிப்ளை பண்ணுவாங்க. இல்லை நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணுறதுனால கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எங்கள் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணி மீதி டீட்டெயில் எல்லாமே கேட்டுக்குவாங்க.
சின்ன குஞ்சுலேருந்து பெரிய இது ப்ரீடு வரைக்கும் எல்லாமே என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க?
ஆனால் நான் சோனாலி வந்து நாற்பது ரூபாய்க்கு தான் டே ஓல்டு சிக்கு நாற்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேன். அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் குஞ்சு வந்து நூற்றி பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேங்க. இதே வந்து ஒன்றரை மாதம் குஞ்சு வந்து நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன். இதுதான் நம்ம ரேட்டு வந்து. அதுக்கு மேலே ஸ்டே ஏஜிக்கு மாற மாற ரேட் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். நான் சொல்கிறது வந்து இன்றைக்கி ரேட்டுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ அதாவது இதில் இதில் வந்து என்னென்னா ஃபிக்ஸடு இதுதான் ரேட்டுன்றது கிடையாதுன்னு. அதாவது நீங்கள் ஒரு ஆயிரம் கோழி எடுக்கிறவங்களுக்கு பத்து ரூபா இன்னும் கம்மியாகும், ஒரு ஐயாயிரம் கோழி எடுக்கிறவங்களுக்கு இன்னும் பத்து ரூபா கம்மியாகும். என்னன்னா நமக்கு குவான்டிட்டி அதிகமாக போக போக ரேட்டு இதில் கம்மியாகுங்க. நூறு கோழி எடுக்கிறவங்களுக்கு இன்னும் ஒரு பத்து ரூபா கம்மி பண்ணி தருவாங்க. எங்களால் இவ்வளோ தான் ப்ரைஸ். ஏன்னா எங்களுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்டு லெவல் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் நாங்கள் இது ஒரு ஐம்பது கோழியெல்லாம் எடுக்கிறவங்களுக்கு நூற்றி பத்து ரூபா கம்மியாக தரவே முடியாது. ஏன்னா இதில் என்ன நிறைய ஒர்க் இருக்குது. வெளியிலேருந்து பார்க்குறவங்க வேறு தராங்க, ஐம்பது ரூபாய்க்கு தராங்க, அறுபது ரூபாய்க்கு தராங்க, அதெல்லாம் முடியவே முடியாது. எங்களுக்கு தெரியும் ஒரு கோழி வாங்கினா இதுக்கு இவ்வளோ தீவனம் செலவாகுது, அதுக்கு மேலே வந்து ஒரு லேபர் காஸ்ட்டு, அதுக்கு மேலே பேக்கிங் காஸ்ட்டு, அதை எடுத்துகிட்டு போய் நம்ம உங்களுக்கு ஒரு பஸ்ஸில் வச்சு விடணும். இதோட எல்லா காஸ்ட்டும் சேர்த்தி தான் நம்ம இது பண்ண முடியும். நம்ம இங்கே ஃப்ரீ சர்வே பண்ணுறதுக்கு நம்ம யாரும் நாங்கள் இங்கே வரலைங்க.
அண்ணா இப்போ பார்க்கும்போதே நம்ம இங்கே பண்ணையில் இருக்க கோழி குஞ்செல்லாம் அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது. நீங்கள் ஒரு சிட்டிகை போட்டால் கூட அப்படியே கேப்சர் பண்ணிட்டு எல்லாம் அலர்ட் ஆகுது. அந்த மாதிரி ஒரு பயங்கரமாக வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
இதே நம்ம வெளியே எடுத்துகிட்டு போகிறவங்க வந்து ஒரு சிலர் வந்து என்னால் மெயின்டைன் பண்ண முடியல, வந்த உடனே டல் ஆயிருச்சு அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது எதனால்? அது அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இல்லைண்ணே, இது பராமரிப்பு தானே. இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ இந்த கோழியை நாங்கள் எடுத்துக்கணுங்கன்னா, இப்போ கோழி எங்ககிட்ட வந்தாப்பதுலேருந்து இது வரைக்கும் செவன் ஓ கிளாக் ஏழு மணிக்கு தண்ணி தீவனம் வச்சுருவோம் கம்பல்சரி. எக்காரணத்தை கொண்டு அந்த ஏழு மணி ஏழரையை தாண்ட விட மாட்டோம். இதுதான் எங்களுடைய கான்செப்டே. எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க உங்கள் டைமுக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்கிறீங்க.
கோழி அப்படி கோழி ஏன்னா நீங்கள் பசிச்சா சாப்பிட உங்களுக்கு தெரியுது, இதுங்களுக்கு அப்படி தெரியாது. அந்த ஏழு மணி நீங்கள் காலையில் நீங்கள் ஒரு ஃபிக்ஸடு ஒரு எட்டு மணி நீங்கள் உங்களுக்கு ஒர்க்கு நீங்கள் இதுக்கு ஃபீடு வைக்கணும்னா எட்டு மணி கம்பல்சரி வச்சிடணும். இதுதான் நீங்கள் லாஸ்ட் வரைக்குமே மெயின்டைன் பண்ணி ஆகணும். நிறைய பேர் பண்ணுற பெரிய தப்பு என்னன்னா, ஒரு பத்து மணிக்கு போய் ஃபீடு கொடுக்குறது, ஒரு பத்து மணிக்கு போய் தண்ணி வைக்கிறது, அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கே போய் தண்ணி, எங்கேயாவது வெளியில் போகிற வேலையாக இருக்கும், ஆறு மணிக்கு போய் தண்ணி வச்சிருவாங்க. ஸோ அது டைஜஷன் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு ஸ்டாண்டர்டு லெவலை ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி ஒரு ஆன்டிபயோட்டிக் வந்து தண்ணியில் வந்து கம்பல்சரி கொடுத்துடணும். கம்பல்சரி ஒரு பண்ணை கோழி பண்ணை வச்சுருக்கவங்க ஆஃப் அன் ஹவர் ஆகுது ஒரு கோழி பண்ணைக்குள்ளே டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும். நீங்கள் போயிட்டு எந்த வேலையும் செய்யலைன்னா கூட பரவாயில்ல, நின்று அதை பார்க்கணுங்க. அந்த கோழியை வந்து உத்து பார்க்கணும், எந்த கோழிக்கு என்ன பிரச்சனை இருக்குது, ஏன் அந்த கோழி தனியாக போய் நிற்கிது, ஏன் நம்ம இப்போ தீவனம் கொட்டினோன்னே எல்லா கோழி ஓடி வந்து சாப்பிட்ணும். ஏன் சாப் இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஐநூறு கோழிக்கு நீங்கள் தீவனம் போடுறீங்கன்னா ஒரு ஐநூறு கோழியில் ஒரு மூணு கோழி தனியாக நிற்கும், கம்பல்சரி நிற்கும், நிற்காமலாம் இருக்கவே இருக்காது. அந்த மூணு கோழி ஏன் நிற்கிதுன்னு போயிட்டு அந்த கோழியை பிடிச்சி அதுக்கு என்ன இது, நம்ம மூக்க சளி இருக்கா, சளின்னா மூக்கு அழுத்தி பார்க்கணும், இல்லை சளி அந்த மூக்கு அழுத்தியும் சளி தெரியலையா வாயை திறந்து மோந்து பார்க்கணும், ஸ்மெல் அடிக்குதா, ரொம்ப பேட் ஸ்மெல் அடித்தா நெஞ்சு சளி இருக்கணும் இருக்கும். அடுத்து பட்டக் சைடில் வந்து அந்த எச்சத்தை பார்க்கணும், எச்சம் வந்து உங்களுக்கு ரத்த கலரில் வருதா, இல்லை வெள்ளை கலரில் வருதா, இல்லை நார்மலாக எச்சம் வர மாதிரி தான் வருதா, இது எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ண பட்சத்தில் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றது தெரிஞ்சிடும். அந்த பிரச்சனையை நீங்கள் தெரிஞ்சோடனே அடுத்த நாள் ஒரு மெடிசனோ இல்லை மதியம் தண்ணி வைக்கும் போது அது ஒரு மெடிசனோ கலந்து வச்சுட்டோம்னா அந்த கோழி ஆட்டோமேட்டிக்காக ரெடி ஆயிரும். நிறைய பேர் அது என்னன்னா கண்டுக்காம விட்டுறீங்க. அப்போ அந்த கோழி இருக்கிற நோயை அடுத்த கோழிக்கு பரவ ஆரம்பிச்சிடும். இப்படியே ஒரு பத்து நாள் அந்த கோழியை கண்டுக்காம விட்டோம் பட்சத்தில் என்ன ஆகும்னா எல்லாருக்கும் பண்ணைக்குள்ள நோய் வந்துடுதுங்க. இதுதான் மெயின். இது என்ன கேட்டால் வந்து பராமரிப்பு தானே. நீங்கள் வந்து பெருசாக தண்ணியோ தீவனமோ அது அடுத்த பட்சம், பராமரிப்பு கரெக்டாக இருந்தால் உங்களுக்கு கோழியோட இது நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா. இப்போ நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். இப்போ உங்ககிட்ட இந்த கோழி எடுத்து பண்ண வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்கண்ணா.
அவங்களுக்கு வந்து நீங்கள் பிஸ்னஸாக நீங்கள் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ண முடியுமா அவங்களுக்கு?
ஆ இப்போ என்னன்னா என்கிட்ட கோழி வாங்குறவங்களுக்கு நானே கோழி எடுத்துக்கணும் யாருக்குமே நான் கேரண்டி கொடுத்து நான் பிஸ்னஸே பண்ணுறது கிடையாதுண்ணே. அது யா நிறைய பேர் பண்ணுற பெரிய தப்பே அதுதான். எங்களை நம்பி வராதிங்க. நாங்கள் ஏன் விற்று தரணும்? என்ன கேள்வி கேட்டிங்கன்னா நான் ஏன் உங்களுக்கு விற்று தரணும்? என்னுடைய வேலை என்னன்னா ப்ரொடக்ஷன் பண்ணுவேன், உங்களுக்கு நான் விற்கிறது தான் வேலை. நீங்கள் விற்கிறது வந்து நீங்கள் தான் தேடிக்கணும். நான் அதுதான் சொல்லுவேன். ஏன்னா ஹெல்ப் பண்ணுவேங்க, ஹெல்ப் பண்ண முடியாமலாம் கிடையாது, ஹெல்ப் பண்ணுவேங்க. மோஸ்ட்லி வந்து என்னன்னா நிறைய பேர் பண்ணை இருக்குது, எங்கிட்ட ஆள் இருக்குது, ஒரு ரெண்டாயிரம் கோழி மூணாயிரம் கோழி வாங்கிக்கிறாங்க. அவங்க அதை சரியாக பராமரிக்கிறது இல்லை. கோழி பராமரிக்கிறாங்க, நோய் வர வச்சுறாங்க. அந்த கோழியை நான் போய் எடுத்து நான் பிஸ்னஸ் பண்ண முடியாது. ஏன்னா அதை எடுத்து நான் வேறு என் கஸ்டமர்களுக்கோ என்னுடைய கறிக்கடைக்கோ கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா அதை வந்து லைக் பண்ண மாட்டேறாங்க. எனக்கு அந்த இடத்துல கம்ப்ளைண்ட் ஆகுது. அதனால தான் நல்லா வளர்க்குற கஸ்டமர்கிட்ட இருந்து கண்டிப்பாக நான் எடுத்து பிஸ்னஸ் பண்ணுவேங்க. நல்லா வளர்த்து கொடுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் கோழி வந்து தெளிவாக வளர்த்து கொடுக்குறவங்க கிட்ட கண்டிப்பாக அன்றைக்கி என்ன மார்க்கெட் ப்ரைஸோ அந்த ப்ரைஸுக்கு இது முடிஞ்ச அளவுக்கு எங்களை நம்பாதீங்கன்னு தான் சொல்லுவேன். வளர்த்து நீங்கள் எடுத்துக்குவோம், பைபேக் எடுத்துக்குவோம்னு சொல்லி பிஸ்னஸ்க்குள்ளே வராதிங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஓன் இது ரிஸ்கில் என்னால் விற்க முடியும், நான் பார்த்துக்குவேன்னு தெரிஞ்சவங்க மட்டும் நீங்கள் வாங்குங்க.
ஓகே. நமக்கு முக்கியம் குவாலிட்டி.
ஆமாங்க,
குவாலிட்டி நம்பர் ஒன் குவாலிட்டி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறத மெயின்டைன் பண்ணால் நம்ம இதை ஃபாலோ பண்ண மட்டும் தான் பண்ணணும்.
கண்டிப்பாக எல்லாருமே இப்போ ஒரு குவாலிட்டியான நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்குவாங்க. இது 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 எப்படி சொல்ற, ஒரு மிஷினரி கிடையாது. இது ஒரு உயிர் உள்ள பொருள். அது யாரையும் வந்து கன்சல்ட் பண்ணுறாங்க, இது ஒரு மிஷினாகவே ஃபீல் பண்ணுறாங்க, அப்படி கிடையாது. இதுக்கு ஒரு உயிர் உள்ள பொருள். இன்றைக்கி எங்கிட்ட நல்லாயிருக்கும், நாளைக்கு உங்ககிட்ட வந்து இது கம்ப்ளைண்ட் ஆகும். ஏன் ஆச்சு என்னாச்சுன்னு இது அவ்வளோ சீக்கிரம் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் சொல்கிறேங்க, நீங்கள் குவாலிட்டியாக வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக எங்கிட்ட இல்லை எல்லாருக்கிட்டையுமே உங்களுக்கு பிஸ்னஸ் வாய்ப்பு நல்லாவே இருக்கும். இன்றைக்கி நல்ல தரமான பொருளை தான் நிறைய பேர் இன்றைக்கி ஆர்கானிக்கை நோக்கி வந்துட்டாங்க மக்கள். நல்ல தரமான பொருளை கேட்குறாங்க, நல்ல முட்டை தரமான முட்டையாக கேட்குறாங்க. இன்றைக்கி நீங்கள் நம்ம தரமான முட்டை தரமான கோழி எப்படி உற்பத்தி பண்ணணுன்றது நீங்கள் தான் திங்க் பண்ணணும்.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம வேறு வேறு ப்ரீடு வைக்கும் போது வந்து கொத்திக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சோனாலியுமே நிறைய பேர் வந்து அந்த குஞ்சுங்கள்லாம் கொத்திக்கு கோழியுமே கொத்தி சண்டை போடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. அது எதனால் அது மாதிரி பண்ணுதுங்க? அது இதில் இந்த சோனாலியில் இந்த மாதிரி இருக்கும் அது?
ஆனால் இப்போ சோனாலின்னு பார்த்தீங்கன்னாவே அதிகம் இப்போ ஏன் லைக் பண்ணி வாங்குறதுக்கு காரணமே கோழி கொத்திக்காதுன்னு சொல்லி தான் வாங்குறாங்க. ஏன்னா கோழி வந்து இந்த சோனாலி பிரீடில் வந்து கொத்திக்கவே கொத்திக்க கூடாது, கொத்திக்கும் கொத்திக்காதுங்க. இதுதான் சோனாலியோட கான்செப்ட். சப்போஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழாவது நாள் பதினெட்டாவது நாள் சண்டை போடுங்க. இந்த கோழியை பொறுத்த வரைக்கும் சண்டை போடுங்க. சண்டைனா ரொம்ப அந்த பெருவடை மாதிரியெல்லாம் அடிச்சுக்காதுங்க. சும்மா அந்த இது ஒன்று ஒன்று மாற்றி கொத்தி சண்டை போடும். ஆனால் அந்த புண்ணு வர மாதிரியோ அந்த பேக் சைடில் முடி பிடுங்குற மாதிரியோ இது பெருசாக கொத்திக்காதுங்க. இது நீங்கள் அப்படியே உங்களுக்கு இதாவது சில பேருக்கு வந்து தண்ணியோட கண்டாமினேஷனுக்கு ஏற்ற மாதிரியும் இந்த பிரீடு வேலை செய்யுங்க. தண்ணி ரொம்ப பியூர் வாட்டராக இருக்குது, ரொம்ப சுத்தமான அந்த ஆர்ஓ வாட்டருக்கு ஈக்குவலாக இருக்குது. சில பேர் தண்ணி இருக்குங்க. அந்த தண்ணி குடிக்கும் பட்சத்தில் இது என்னன்னா அந்த நமிச்சல் வருங்க. அந்த மூக்குக்கு முன்னாடி நமிச்சல், அந்த நமிச்சலுக்காண்டி என்ன பண்ணுங்க, இந்த கோழி வந்து ஏதாவது கொத்துங்க. அது கொத்தி அந்த பிளட்டை பார்த்துருச்சுன்னா கம்பல்சரி இதுவும் கொத்துங்க. அதுக்காண்டி என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு பதினேழாவது நாள் பதினெட்டாவது நாளே வந்து வேப்பந்தழை கட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காதுங்க. அதே வேப்பந்தழை வந்து இந்த ஆட்டுக்குட்டி கட்டி தொங்க விடுவாங்கல்ல, அது மாதிரி சும்மா ஒரு நாலஞ்சு கொத்து உள்ளே போட்டு விட்டாவே அந்த கசப்பு உள்ளே போச்சுன்னா அந்த நமிச்சல் இருக்காதுங்க.
வேப்பங்க வேப்பந்தாய கட்டுறது எப்படின்னா? Okay
இதுதான் இதோட கான்செப்ட்டுங்க. இந்த அசில் கிராஸ் மாதிரி இது கொத்திக்குன்னு சண்டை போட்டு பேக் சைடு கோழியை கோழியை அடித்து சாப்பிடுமான்னு பார்த்தா இது கிடையவே கிடையாதுங்க. சோனாலியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பிரச்சனையே கிடையாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம அசில் கிராஸாக இருந்திருந்தால் இந்நேரம் மூக்கு வெட்டி இருக்கணுங்க. இது வந்து இன்னைக்கு வரைக்குமே மூக்கு வெட்டலைங்க. இது கிட்டத்தட்ட இப்போ ஒரு மாதம் இது ஒரு ஆர்டர், ஒரு கஸ்டமர் வந்து மூவாயிரம் கோழி புக் பண்ணியிருக்காரு.
okay
அவருக்காண்டி இதில் ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு கோழி இருக்குங்க.
okay
இன்னும் ஒரு எட்நூறு கோழி வேற ஒரு ஃபார்மில் இருக்குது. ரெண்டும் சேர்த்து மூணாயிரம் கோழி ஒன்றா அவருக்கு தரதுக்காண்டி இங்கே ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கோம். இது வரைக்குமே இதுக்கு மூக்கு வெட்டலைங்க.
okay
உங்களுக்கு கோழியோட இது பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் பார்த்தீங்கன்னாலும் எவ்வளோ இதாக இருக்குன்னு தெரியும்.
okay
அப்படியே க்ளோஸ் அப் வாங்க, அப்படியே க்ளோஸ் அப்.
okay
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வரைக்குமே நாங்கள் மூக்கு வெட்டாமல் தான் வளர்த்துட்டு இருக்கோம். கோழி பார்த்தீங்கன்னா இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துலேயே இரநூறு கிராம் வெயிட்டுக்கு மேலே இருக்குங்க. நெருக்கி இன்னும் ஒரு ஒரு மாதம் கம்ப்ளீட் ஆகல, இன்னும் ஒரு ஃபைவ் டேஸ் இருக்கும், டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகுதுங்க.
உங்களுக்கு இப்போயே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் இரநூத்தி இருபது கிராம் வெயிட் இருக்குங்க. கோழியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபீடு எடுத்திருக்கு. உங்களுக்கு எப்படி இதில் நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க, ச சளி இருக்கா இல்லையா அப்படின்னு நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணால் இந்த மூக்கு இருக்குது பார்த்தீங்களா, சென்டராக வச்சு இதை நீங்கள் அழுத்துனீங்கன்னாவே உங்களுக்கு இதில் ச சளி பிடிச்சிருந்தா ஜெல் மாதிரி வெளியே வரும்.
ஓகே.
நமக்கு எப்படி வருதோ அதே மாதிரி ஜெ ஜெல் மாதிரி வருங்க. அதையும் வச்சு கண்டுபிடிக்கலாம். அடுத்து இந்த பட்டாக்ஸில் வந்து லைட்டாக இந்த பக்கத்தை வச்சு அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு எச்சம் வந்து இவ்வளோ கெட்டியாக வரணுங்க. எச்சம் இவ்வளோ கெட்டியாக வந்தால் தான் கோழி நல்லா எந்த உடம்புல எந்த ப்ராப்ளம் இல்லைன்னு அர்த்தம். இல்லை தண்ணி மாதிரி வருது, ரொம்ப வெள்ளையாக தண்ணி மாதிரி வருதுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கோழிக்கு வந்து நெஞ்சு சளி பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். இல்லை சில கோழிங்களுக்கு ரத்தமாக வரும். ரத்தமாக வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ரத்த கழிச்சல்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த ரத்த கழிச்சல் எதனால் வருதுன்னா ஹீட்டுனால, வெயில் அதிகமாக படுது, இல்லை தண்ணி. சில கோழிங்க என்ன பண்ணும், தீவனம் சாப்பிட்ருங்க, தண்ணி குடிக்காதுங்க. தண்ணி குடிக்கலானாலும் இந்த மாதிரி ரத்த கழிச்சல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. எல்லாமே நம்ம இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கெட்டியாக வருதுங்க பாருங்கள். சில கோழிங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கண்ணு வந்து கலங்கி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த கண்ணு வந்து கலங்கி இந்த தண்ணி ஓடி இருக்கும்.
அப்படியே ஓகே.
சில கோழிங்களுக்கு இந்த கண்ணு வந்து கலங்கி தண்ணி ஓடி இருக்கும். அந்த மாதிரி இது வந்து குறைசா பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு கோழியை பிடிச்சி பார்த்தா தான் தெரியும்.
ஓகே ஓகே நான் இப்போ நிறைய எல்லாமே ஃபார்மிங் பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அடுத்து வந்து உங்களோட பேக்கிங் பற்றியும் டிரான்ஸ்போர்ட் பற்றியும் பார்க்கலன்னா ஆஃபீஸில் போயிட்டு பார்க்கலாம்.
ஆ வாங்க பார்க்கலாம். இது Box வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேயர் பாக்ஸுங்கண்ணே.
Explain. Okay
இது வந்து நாங்கள் டே ஓல்டுக்கு யூஸ் பண்ணுற பாக்ஸுங்க. இப்போ டே ஓல்டு வந்து பார்த்தீங்கன்னா நாலு கார்னர் யூஸ் பண்ண பாக்ஸ் தான் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் ஏன் இந்த பாக்ஸ் யூஸ் பண்ணுறோன்னா சேஃப்டியாக போகணுன்றதுக்காண்டி. இது வந்து நாங்கள் ஒரு பாக்ஸில் வந்து நூற்றம்பது குஞ்சு வரைக்கும் வைக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு பேக் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த இந்த அட்டையை நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
okay
இந்த அட்டையை ஏன் யூஸ் பண்ணுறோன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் காலோட வழுக்கள் இல்லாமல் இருக்குன்றதுக்காண்டி.
okay கிரிப்பாக இருக்கிறதுக்காக.
ஆமாம், கால் வந்து உங்களுக்கு உள்ளே இப்போ அப்படியே போட்டோம்னா வந்து கால் வந்து ஏதாவது ஒரு இதில் டேமேஜ் ஆயிரும், இல்லைனா இதாயிரும். அதனால் இது போட்டு நம்ம போடும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த கால் வந்து கிரிப்பாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கா கோழி வந்து டேமேஜ் எதுவும் ஆகாது. இன்னொன்று என்னென்னா இதில் கால் இந்த பிறந்த குஞ்சு உடனே போட்டோம்னா உங்களுக்கு அப்படியே படுத்துகிட்டே இருந்தால் அந்த கால் இழுப்பு நோய் இது வந்துருங்க.
ஓகே.
அதனால் இது மாதிரி கிரிப் இருக்கிறது போடும் பட்சத்தில் உங்களுக்கு அந்த கால் இழுப்பும் வராது. இன்னொன்று அதோட எச்சம் வந்து கீழேயும் இறங்காதுங்க வேறு எங்கேயுமே. உங்களுக்கு இதுக்குன்னே நாங்கள் ஸ்பெஷலாக பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இதில் போட்டிங்கன்னா நூற்றம்பது டே ஓல்டு சிக்ஸ் வரைக்குமே இதில் நாங்கள் பேக் பண்ணி அனுப்புவோங்க.
ஒன் ஃபிஃப்டி இதில் போட்டுக்கலாம்.
ஒன் ஃபிஃப்டி டே ஓல்டு சிக்கனா ஒன் ஃபிஃப்டி பேக் பண்ணுவோங்க.
ஓகே
இதே வந்து நாங்கள் மந்த் ஓல்டுன்னா இந்த பாக்ஸ் யூஸ் பண்ணுறோங்கண்ணே.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது ஏர் சர்க்குலேஷனுக்காண்டி பண்ணுறது.
ஓகே
ஃபுல்லாகவே வந்து one month forty five days, two month, two and half month பெரிய கோழி வரைக்குமே இதில் நாங்கள் பேக் பண்ணுவோங்க.
ஓகே
அதுக்கு அளவு மொத்தம் மாட்டிக்கு இப்போ ஒரு மாதம் குஞ்சுனா இதில் முப்பத்தஞ்சு பீஸ் வரைக்கும் போடலாங்க.
ஓகே.
உங்களுக்கு இது சேஃப்டியாக பண்ணிவிட்டு இதுக்கும் அதே மாதிரி தான் கிரிப் போட்டுருவோங்க. உங்களுக்கு அட்டை அடியில் வந்து ஏதாவது ஒரு அட்டை வந்து எச்சம் வந்து வெளியே வராமல் இருக்கிறதுக்கும், ப்ளஸ் வந்து அதோட கோழி வந்து அதோட கால் இதை கிரிப்பாக பிடிச்சிக்கிறதுக்கும் வந்து.
ஓகே. இதுக்கு வந்து ஏர் சர்க்குலேஷன் வந்து பெருசு பெருசான.
ஆமாம், ஃபுல். ஆமாம், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம பாக்ஸோட அளவே இவ்வளோ தாங்க.
ஓகே.
இதில் வந்து உங்களுக்கு ஒரு பாக்ஸ் மேலே நீங்கள் இங்கே பாருங்கள், இருபது கிலோ இருபத்தஞ்சு கிலோ வச்சாலுமே உங்களுக்கு பாக்ஸ் வந்து உடையாது.
ஓகே.
இப்போ மற்ற பாக்ஸ் நீங்கள் நார்மலாக கடையில் கடையில் வாங்குற பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உடஞ்சிடும். இது பார்த்தீங்கன்னா ஏர் சர்க்குலேஷன் தான்.
ஓகே.
விண்டோ வந்து இதில் அடித்து காற்று இதில் பட்டு திருப்பி இதில் போச்சுன்னா உங்களுக்கு வந்து கோழி வந்து எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் வே இது ஆகாமல் பண்ணுங்க மோஸ்ட்.
Okay. ஓகே. அது நம்ம பஸ்லேயோ இல்லை ட்ரெயின்லேயோ போடும்போதுமே எந்த ஒரு டேமேஜுமே ஆகாது பஸ்.
ஆமாம், எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. இது வந்து உங்களுக்கு காஸ்ட்டும் எஃபிஷியன்சி. இப்போ மற்ற இதில் வந்து உங்களுக்கு பாக்ஸ் எடுத்து போகிறதுக்கு இந்த பாக்ஸ் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க.
ஓ.
இதை நம்ம கம்பெனிக்குனே இது பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரம்ல வந்து நம்மளுடைய இது வந்துடுங்க. ஓட்டிட்டு கஸ்டமர் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமரோட டீட்டெயில் எழுதிடுவோம்.
இந்த இடம்.
ஆமாம், இந்த இடத்துல வந்து எந்த ஊர், என்ன ஃபோன் நம்பரு, அந்த டீட்டெயில் எழுதி நாங்கள் இந்த பாக்ஸை வந்து உங்களுக்கு பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ அனுப்பி விட்ருவோங்க.
Okay. Okay.
Box உங்களுக்கு இது ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு அடி தான் வருங்க.
Okay.
ஆறு இன்ச்சு தான் ஹைட்டு. உங்களுக்கு இது பஸ்ஸில் உங்களுக்கு பஸ்ஸோட பஸ்ஸில் வச்சு ஃபோட்டோ அனுப்பி விட்றேன் பாருங்கள்.
Okay.
உங்களுக்கு பஸ்ஸில் வந்து வச்சு விட்ருவோம். பஸ் வந்து உள்ளே தான் வைப்போம், பஸ்ஸு வெளியே வைக்க மாட்டோம். சப்போஸ் மலையில கிளையில எதுவும் இது ஆகிடக்கூடாதுன்றதுக்காண்டி பஸ்ஸு உள்ளே தான் நாங்கள் வைப்போம் மோஸ்ட்லி.
Okay. நனைஞ்சிருன்றதால பஸ்ஸில். ஓகே. மேக்ஸிமம் எந்த அளவுக்கு சேஃப்டியாக அனுப்ப முடியுமோ அந்த அளவுக்கு சேஃபாக.
ஆமாம், அந்தளவுக்கு. அதனால தான் நம்ம கேரண்டியாக சொல்கிறோம். டேமேஜ்னா எங்களுடைய பொறுப்பு ஏற்றுக்கிறதுக்கு காரணமே இந்த குவாலிட்டி இருக்கிறதுனால தான்.